வணக்கம். காம் பில்லிங் சாஃப்ட்வேரில் மெனு பாரில் இருக்கிற ஒவ்வொரு மெனுவுக்கும் ஒன்று ரெண்டு மூணு நாலு இந்த மாதிரி சீரியல் நம்பர் கொடுத்துருக்காங்க. இதில் ஏதாவது ஒரு மெனுவை கிளிக் பண்ணாலும் அந்த மெனுவில் இருக்கிற ஆப்ஷன்ஸ் எல்லாத்துக்குமே சீரியல் நம்பர் இருக்குது. இதில் ஏதாவது ஒரு ஆப்ஷனை கிளிக் பண்ணும்போதும் வரக்கூடிய சப்களத்துலேயும் ஆப்ஷன்ஸுக்கு சீரியல் நம்பர் கொடுத்துருக்காங்க. எதுக்காக இப்படி ஒவ்வொரு ஆப்ஷனுக்கும் சீரியல் நம்பர் கொடுத்துருக்காங்க, அதை பற்றி பார்ப்போம். இப்போ நான் என்கிட்ட இருக்கிற ஸ்டாக்ஸோட வேல்யூவை பார்க்கணும் அப்படிங்கிறப்ப இந்த ரிப்போர்ட்ஸ் அப்படிங்கிற மெனுவை கிளிக் பண்ணிவிட்டு இதில் ரெண்டாவதாக இருக்கிற ஸ்டாக் ரிப்போர்ட்ஸை கிளிக் பண்ணுறேன். வரக்கூடிய களத்தில் ரெண்டாவதாக இருக்கிற கரண்ட் ஸ்டாக் வேல்யூ இந்த ஆப்ஷனை நான் கிளிக் பண்ணுறது மூலமாக இந்த கரண்ட் ஸ்டாக் அப்படிங்கிற பேஜுக்கு என்னால் வர முடியும். இதை க்ளோஸ் பண்ணிக்கிறேன். இப்போது இதே கரண்ட் ஸ்டாக் பேஜை இந்த சீரியல் நம்பர்ஸை யூஸ் பண்ணி எப்படி எளிமையாக எடுக்கலாங்கிறத பார்க்கலாம். உங்கள் கீபோர்டில் இருக்க எஃப் டென் இந்த கீயை ப்ரெஸ் பண்ணுங்கள். மெனு பாரில் இருக்கிற இந்த ஃபைல் அப்படிங்கிற மெனு செலக்ட் ஆகிருக்கும். இதை டீசெலக்ட் பண்ணணும் அப்படின்னா எஸ்கேப் கீயை யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ மறுபடியும் எஃப் டென்னை ப்ரெஸ் பண்ணுறேன். ஃபைல் மெனு செலக்ட் ஆயிருக்கு. ரிப்போர்ட்ஸுக்கான சீரியல் நம்பர் நாலு, கீபோர்டில் நாலு ப்ரெஸ் பண்ணுறேன். அடுத்ததாக ஸ்டாக் ரிப்போர்ட்ஸுக்கு ரெண்டு, அடுத்து கரண்ட் ஸ்டாக் வேல்யூவுக்கு ரெண்டு. இப்படி எஃப் டென் நானூற்றி இருபத்தி ரெண்டு இதை கொடுக்கும்போது கரண்ட் ஸ்டாக் பேஜ் ஓப்பன் ஆயிரும். இந்த எஃப் டென் ஆப்ஷனை நம்ம எந்த பேஜில் இருந்தும் யூஸ் பண்ணிக்க முடியும். மறுபடியும் எஃப் டென் ரிப்போர்ட்ஸுக்கு நாலு, சேல்ஸ் ரிப்போர்ட்டுக்கு ஏழு, இதில் டே வைஸ் ரிப்போர்ட்டுக்கு ரெண்டு, இப்படி கொடுத்து டேட் வைஸ் சேல்ஸ் ரிப்போர்ட்டை ஓப்பன் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி மவுஸை யூஸ் பண்ணாமல் எஃப் டென் கீயை ப்ரெஸ் பண்ணி சீரியல் நம்பரை வச்சு எந்த ஒரு செக்மெண்ட்டையும் நம்ம ஓப்பன் பண்ணிக்க முடியும். காம் பில்லிங் சாஃப்ட்வேரில் இந்த மாதிரி நிறைய ஷார்ட்கட் ஆப்ஷன்ஸ் இருக்குது. அதை பற்றி அடுத்தடுத்த வீடியோவில் அப்டேட் பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.